நீங்களா எதுக்கு வந்தீங்க?
ஏய் மஞ்சு, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அதுக்கு தாண்டி வந்திருக்கோம்.
என்னைய தானே பொண்ணு பார்க்க வரவேன் உங்களை கூப்பிட்டேனோ? நீங்க எதுக்கு இங்க வரணும்?
மஞ்சு, நாங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் டி.
எனக்கு நீங்க யாரும் ஃப்ரெண்டே இல்ல. ஃப்ரெண்ட்ஷிப்ல அப்பவே முடிஞ்சு போச்சு. எப்போ என் மாமாட்டாண்டி என்னை பிரிச்சு என்னோத்தி கூட என் மாமா அனுப்பி விட்டீங்களோ அன்னையில இருந்தே முடிஞ்சு போச்சு. நீங்க இப்ப எனக்கு எதிரி. எனக்கு ஃப்ரெண்டுனா ராதா மட்டும்தான்.
ஏ மஞ்சு, ரொம்ப சீன் போடாத. உங்க பாட்டி தான் எங்களை வந்து மஞ்சு கூட இருன்னு கூப்பிட்டாவ. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வந்திருக்கோம். நீ ஃப்ரெண்டா ஏத்துக்க ஏத்துக்காம போகாது உன் இஷ்டம். ஆனா நாங்க உன் பாட்டி சொன்னதுக்காக தான் வந்திருக்கோம்.
அந்த கிழவிக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. வயசாவிற்கு தவிர கொஞ்சம் கூட புத்தியே இல்ல. யாரை சேர்த்துக்கணும் யாரை சேர்த்துக்கிட கூடாதுங்கிறது கூட தெரியல.
ஏய் மஞ்சு, என்ன ரொம்ப ஓவரா போற? நாங்க உன் ஃப்ரெண்ட்ஸுங்க தானே, ஏதோ சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதுக்காக இப்படி மூஞ்சில முழிக்காதவங்க மாதிரி பேசுற? சரி, நாங்க பண்ண தப்புக்கெல்லாம் சாரி, போதுமா? இதுக்கு மேலேயாவது எங்க கூட ஜாலியா ஃப்ரெண்டா இரு.
உங்க கூட ஃப்ரெண்டா இருக்கதும் நல்ல பாம்பு கூட ஃப்ரெண்டா இருக்கதும் ஒண்ணுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் என்னோட எதிரி. என் மாமாவை கல்யாணம் பண்ணிட்டு போனாலே அவ மட்டும் கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு எதிரி தான். உங்க மூணு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய், என்னடி இப்படி பேசுற? ஏன்டி இப்படி மாறிட்ட? நல்லா தானே இருந்த, உனக்கு என்னாச்சு?
ஏ, நீங்களும் பண்ண துரோகம் அப்படி. நான் இனி இப்படிதான் பேசுவேன் உங்ககிட்ட எல்லாம்.
இங்க பாரு மஞ்சு, உங்க பாட்டி தான் வர சொன்னாவ. வயசான ஆள் கூப்பிடியாவளேன்னு மதிச்சு வந்து நிற்கும். ரொம்ப பேசாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நாங்க மாப்பிள்ளைய பார்க்க தான் வந்திருக்கோம், பார்த்துட்டு போயிடுவோம்.
ம், அந்த கிழவிய சொல்லணும். கிழவிய நான் பேர வச்சுக்கிட்டேன்.
வா அன்னக்கிளி, வா. வாங்க அன்னக்கிளி அக்கா. என்ன என்ன அன்னக்கிளி அக்கா, நம்ம சம்மந்தியாக போறவிய சம்மந்தி சொல்லு கூங்கடி. இல்லக்கா, எப்பவுமே அப்படிதானே கூப்பிடுவேன், அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டலாம், அதான்க்கா அப்படியே வாயில வருது. ம், சரி சரி, போக போக தானா மாறிடும். அன்னக்கிளி, இதுதான் உன் மகனா? ஆமா பொண்ணு தாயி, பேரு அருண். அப்படியா? பையன் பார்க்கிறதுக்கு நல்லா அழகா இருக்கான், என் பேத்திக்கு பொருத்தமா இருப்பான். ஆமா, உன் மகனுக்கு வயசு என்ன? இருபத்தி ஆறு முடிஞ்சு இருபத்தி ஏழு பிறக்குது. அப்படியா? இருபத்தி ஏழு பிறக்குதோ? பார்க்க சின்ன பையன் மாதிரில இருக்கான். அது ஒண்ணும் இல்ல, மீச தாடி எல்லாம் சேவ் பண்ண உடனே உனக்கு அப்படி தெரியுது. என் மகனுக்கு இருபத்தி ஏழு வயசு பிறக்கு. ம், சரி அன்னக்கிளி, ரெண்டு பேரும் உட்காருங்க. தம்பி உட்காருப்பா, காப்பி எடுத்துட்டு வர சொல்லி உட்காருங்க. மகன் இப்ப காப்பி எடுத்துட்டு வருவா.
அம்மா, இப்போ வந்துட்டு போறாங்களே, அவங்களாம் யாரு?
வெள்ளை முடி வச்சுட்டு நின்னாவல அவிய பொண்ணு தாயி. நம்ம பார்க்க வந்திருக்க பொண்ணுக்கு பாட்டி. அவிய கூட நின்னது அவிய மகா. அவ பொண்ணதான் பார்க்க வந்திருக்கோம்.
அப்படியாம்மா, பொண்ணுக்கு என்ன வயசு?
ஏல, என்ன வயசா இருந்தா என்ன, அது எதுக்கு நீ கேக்கா?
இல்லம்மா, அவங்க மட்டும் மாப்பிள்ளைக்கு என்ன வயசுன்னு கேட்டாங்கல்ல, நீ ஒண்ணுமே கேட்கவே இல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியும், அந்த பிள்ளை உன்னைய விட சின்ன பிள்ளை தான். சும்மா அமைதியா இருல.
மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லியாரு?
அது ஒண்ணும் இல்லனே, மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கணுங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க.
ஆ, கூட்டிட்டு வரதாம்மா போயிருக்காவ.
ம் சரிண்ணே. மஞ்சுமா, அழகு சேலை மாதிரில இருக்கா. மாமா மாப்பிள்ளை வந்திருக்காவ, வந்து காப்பி குடு வா.
இங்க பார் கிழவி, மாப்பிள்ளைக்கு காப்பி கொடுக்காது, டீ கொடுக்காது, பச்சை கொடுக்காது, சொச்சு கொடுக்காது என்னால முடியாது. வேணும்னா நீயே போய் குடு.
வா மாப்பிள்ளைக்கு நான் எப்படி காப்பி கொடுக்க? நான் போய் கொடுத்தா உங்க தாத்தா சண்டைக்கு வருவாரு.
கிழவிக்கு இந்த வயசுல குசும்ப பாத்தியா?
சும்மாமா, வா மஞ்சு, வந்து காப்பி குடு வா. மாப்பிள்ளையோ மாப்பிள்ளைக்கு அம்மையும் தான் வந்திருக்காவ. நிறைய ஆட்களை கூட கூட்டிட்டு வரலமா, ரெண்டு பேர் தான் வந்து ஒரு கிளாஸ் காப்பி கொடுத்துட்டு வந்திருப்பா.
இங்க பாரு பாட்டி, காப்பிலாம் கூட கொடுக்க முடியாது. நான் நீ சொன்னதுக்காக சும்மா வந்து வேணா நின்னுட்டு வாரேன். காப்பி கொடுக்காது டீ கொடுக்கலாம் இந்த ரெண்டு பேர் நிக்காவல, இவியல கூட்டிட்டு போ.
ஓ அப்படியா, இதுக்குதான் வந்திருக்காங்களோ?
ஆமாம் பாட்டி, அதுக்கு தான் வந்திருக்கோம். நாங்க வந்து காப்பி கொடுக்கோம்.
அப்படியா, வாங்கம்மா வந்து காப்பி கொடுங்க வாங்க.
இந்த கிழவிக்கு வயசாகுதே தவிர அறிவே இல்லை. யாரை கூப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தானோ அவளை தான் போய் முதல்ல கூப்பிட்டுருக்கு.
அலமேலு அலமேலு அலமேலு
ம் வாங்க.
அலமேலு, என்னாச்சுமா? முகம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்க மாதிரி இருக்கு.
ஒன்னும் இல்ல.
சரிம்மா, இந்த பைய கொண்டு போய் உள்ள வை.
ம் தாங்க.
அலமேலு,
ஆ
என்னாச்சு அலமேலு? ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
ஒன்னும் இல்ல.
அலமேலு, என்கிட்ட கூட சொல்ல மாட்டியோ? என்னாச்சுமா? உங்க அம்மா ஞாபகம் வந்துட்டோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் ஏம்மா ஒரு மாதிரி இருக்கா? இங்க பாரு, என்னாச்சு அலமேலு? யாரோ உன்னை எதுவும் சொன்னாவ்ளோ?
யாரும் எதுவுமே சொல்லல.
அப்புறம் ஏன் அலமேலு இப்படி இருக்கா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
வேண்டாம்.
ஏன் அலமேலு, நான் உன் புருஷன் தானே, என்கிட்ட சொல்றதுல என்ன? எதுவா இருந்தாலும் மறைக்காம என்கிட்ட சொல்லுமா.
அப்ப நானும் உங்க பொண்டாட்டி தானே?
ஆமா, இதுல என்ன சந்தேகம்?
நீங்க மட்டும் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்றீங்களா?
என்னம்மா கேக்கா, எதை சொல்றா?
இப்ப நான் ஹவுஸ் ஓனரக்கா வந்துட்டு போனாவே, அவிய எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாவே.
என்ன உண்மை அலமேலு?
ஓனரக்கா புருஷன் ரைஸ் மில்க்கு வந்திருந்தாவ்ல, அங்க நீங்க மூட்டை தூக்கிட்டு இருந்ததை அவர் பார்த்தாரா, அத ஓனரக்கா கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அவிய என்கிட்ட வந்து சொன்னாவ.
அலமேலு,
நீங்க எனக்காக மூட்டை தூக்குற வேலையெல்லாம் பாக்குறீங்களா? என்கிட்ட கணக்கு எழுதுற வேலைக்கு தானே போறேன்னு சொன்னீங்க, இப்போ மூட்டை தூக்கிட்டு இருக்கீங்க.
அலமேலு அழாதம்மா, நான் கணக்கு எழுதுற வேலைக்கு தான் போறேன். எப்பயாவது ரைஸ் மில்ல மூட்டையை கொஞ்சம் நவுட்டி வைக்க சொல்லுவாவ. அப்படி வைக்கும் போதுதாம்மா அவர் பார்த்துருப்பாரு. வேலை செய்யற இடத்துல அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல முடியுமாமா?
இல்ல, நீங்க தினமும் வரும்போதெல்லாம் முதுகு வலிக்கு முதுகு வலிக்குன்னு சொல்லுவீங்க. நான் கூட உட்கார்ந்து எழுதுறதுனால தான் முதுகு வலிக்குது போல நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது மூட்டை தூக்கி தூக்கி தான் உங்களுக்கு முதுகு வலிக்குதுன்னு. எல்லாம் என்னாலதான். ராஜா மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இப்போ மூட்டை தூக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். என்னாலதான் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க. எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
அலமேலு ஏமா வருத்தப்படியா? மூட்டை தூக்குறவனை கல்யாணம் பண்ணிட்டோன்னு கஷ்டமா இருக்குமா?
எதுக்கு இப்படி பேசுறீங்க? நான் அப்படி நினைக்கிறவெல்லாம் கிடையாது.
தெரியும் அலமேலு, இப்படி சொன்னாவாது நீ அழுகைய நிறுத்துவியான்னு பார்த்தேன். அதுக்காக தாம்மா அப்படி சொன்னேன். கவலைப்படாத அலமேலு, நம்மளுக்கும் ஒரு நல்ல நேரம் வரும். நீ வீட்டை விட்டே வெளியே வராத பொண்ணு, எனக்காக இப்போ தெரு தெருவா போய் வியாபாரம் பண்ணியா. அதை பார்த்துட்டு நான் வீட்டுக்குள்ளே சும்மா இருக்க முடியுமாமா? இப்போ எனக்கு கிடைச்ச வேலை இந்த ஒரு வேலை தான், மூட்டை தூக்குற வேலை. அதனாலதாம்மா அதுக்கு போயிட்டு இருக்கேன். வேற வேலை கிடைச்ச உடனே இதை விட்டுருவேன், சரியா?
இருந்தாலும் மூட்டை தூக்குறது எவ்வளவு கஷ்டங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலை செஞ்சு பழக்கம் இல்லல்ல. எல்லாம் என்னாலதான்.
அலமேலு, உனக்கும் தானே இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லை, எனக்காக தானம்மா செய்யறா. அது மாதிரி தான் உன்னைய நினைச்சிட்டு வேலை செய்யும்போது எனக்கும் கஷ்டம் தெரியல அலமேலு.
ம், அப்படியாங்க?
ஆமா அலமேலு, உன்னைய நினைச்சிட்டு வேலை செஞ்சா எனக்கு கஷ்டமே தெரியாது. ஆனா நீ இப்படி அழுதுகிட்டு இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கு அலமேலு. அழாத, நம்ம வாழ்க்கை சீக்கிரமா மாறும். எனக்கு வேற ஒரு நல்ல வேலை கிடைச்ச உடனே நான் இந்த வேலையை விட்டுருவேன் அலமேலு. நீ வருத்தப்படாத, உன்னையும் நான் நல்லா பார்த்துக்கிடுவேன்.
ம், சரிங்க. நம்ம கஷ்டம் என்னைக்குதான் மாறுமோ?
சீக்கிரமே மாற அலமேலு. எங்க அப்பா அம்மா ரொம்ப நாளைக்கெல்லாம் கோவத்துல இருக்க மாட்டாவ. சீக்கிரமே நம்மள சேர்த்துக்கிடுவாவ அலமேலு.
ஏங்க என்னை மருமவளை ஏத்துக்கிடுவாப்ளா?
என்னைய மகனை ஏத்துக்கிட்டாவனா உன்னையும் மருமகளை ஏத்துக்கிட்டானே ஆகணும்.
என்னைய ஏத்துக்கிடலன்னா கூட பரவாயில்லைங்க, உங்களை மட்டும் ஏத்துக்கிட்டா போதும்.
அலமேலு, அப்போ நீ எங்க போவா?
நான் கூட இங்கேயே தனியா இருந்துக்கிடியேங்க.
நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு முக்கியம்.
அப்படி சொல்லாத அலமேலு, நீ தான் என்னோட சந்தோஷம். நீ சந்தோஷமா இருந்தாதான் நானும் சந்தோஷமா இருப்பேன். அழாம போய் முகத்தை கழுவிட்டு பூ எடுத்து வை அலமேலு. நான் பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த பைக்குள்ள தான் இருக்கு.
ஆ சரி.
பாவம் என் அலமேலு, எனக்கு ஒண்ணுன்னா எவ்வளோ கவலைப்படியா. என் மேல அவளுக்கு எவ்வளோ அன்பு. அலமேலு எனக்கு மனைவியா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் இவ்வளவு மட்டும் கைவிட்டுறவே கூடாது.
ஏய் மஞ்சு, மாப்பிள்ள செம்ம அழகா இருக்காருடி. நீ எப்படி கோவமா இருக்க?
ஆ ரெண்டு பேர் வந்திருக்காள்வல்ல, அவ்வளோ நினைச்சாதான் எனக்கு பத்திக்கிட்டு வருது.
ஏய் அதை விடுடி, மாப்பிள்ள சூப்பரா இருக்காரு. உன் மாமாவை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட உனக்கு இந்த அளவுக்கு செட் ஆயிருக்க மாட்டாரு. உன்னை விட உங்க மாமா வயசான மாதிரி தெரிஞ்சிருப்பாரு. ஆனா இப்போ உங்க வீட்டில் பார்த்துருக்காங்களா ஒரு மாப்பிள்ள, இவருக்கும் உனக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப சூப்பரா இருக்கும். நீ நிஜமாலே கொடுத்து வச்சுவ மஞ்சு. உனக்கு பிடிச்ச ஒரு உன்னைய கைவிட்டாலும் அதை விட சூப்பரான ஒரு லைஃப் உனக்கு கிடைக்க போகுது. கங்க்ராச்சுலேஷன் மஞ்சு.
அம்மா என்னம்மா இன்னும் பொண்ணு வரவே இல்லை, எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணணும்?
மந்திரப்பா, இப்ப காப்பி எடுத்துட்டு வரோம். நல்ல பாட்டுக்காரனு.
ம் சரிம்மா. இவதான் பொண்ணா? நம்ம வர வழியில கலாய்ச்சது இவ தானே? ஓஹோ, இவதான் பொண்ணா?
இவனா?